நம்ம தமிழ் சினிமாவில் இப்போ சினிமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான நேரத்தில் விஜிபி குரூப் மாதிரி விடிஜி குரூப்புன்னு வந்துருக்கு அவங்க ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸ் மாதிரி டிமாண்டி காலனி சூப்பராக போகும் சார் நல்லா இருக்குது நல்ல படம் ரெண்டாவது படம் சென்னை கேங் சார் அடுத்த படம் அருண் விஜய் இல்லை சார் மாதிரி நிறைய படம் இருக்குங்க சார் அதுக்கப்புறம் என்ன சொல்லணும் இமான் சார் இமாம் சார் பற்றி சொல்லணும்னா நேஷனல் அவார்டு பின்னது இதுக்கப்புறம் எதுவும் சொல்லலாம் நான் இல்லை சார் பகா நம்ம சின்ன வயசுல எல்லாம் பார்த்து பயந்துருப்போம் ஆனந்தராஜ் சார் அவரு கூட நம்ம நிக்கிறோம் நம்ம நடக்கிறோம் அதே பெரிய விஷயம் சின்ன விஷயமா தான் நல்லா காமெடி பயங்கரமா இருக்கும் இல்ல இல்ல சார் அவங்க கேட்கல வேற என்ன பண்றது அதுல்யா மேடம் ஹீரோயின் ஸ்வீட் அண்ட் சிம்பிள் மற்றபடி வேற விஷயம் பேசுறேன்னா வைபவம் பேசுவாப்பில் இளவரசர் சொன்ன மாதிரி வைபவெல்லாம் சாதாரணா இருப்பை ஆனால் பயங்கரமான அது இல்லை சார் ஒண்ணு சார் நான் கூட இருந்து பார்த்துருக்கேன் இளவரசர் சார் அவரை பத்தி சொல்லணும் ரொம்ப சீனியர் இன்னும் சார்

சில டைலாக்ல படிச்சேன் நான் பயங்கர சூப்பராக இருந்தது ஆனால் அதே மாதிரிதான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் இல்லை அஜய் சிம்பிளாக தான் மொபைல் போட்டு கொரியோகிராஃபி மஸ்டா ஈஸியா மற்றபடி பேசலாம் நிறைய பேசிட்டே இருக்கலாம் தேங்க்யூ பாய்